நம்ம மாயா சீரியலில் நடந்த ஒரு சூப்பரான ப்ரமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் வந்துட்டு ரகுராமும் பத்மாவும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு பத்மா வந்து ரகுராம் கிட்ட வந்து நல்லா ஏற்றி விட்டுட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். பத்மா வந்துட்டு சொல்கிறாங்க, இதோ பாருண்ணா, நாம் மட்டும் இன்னும் தனாவை வந்து கதிர் கூட வந்து நம்ம இன்னும் பேச விட்டோம்னு வச்சுக்கோயேன், அவன் வந்துட்டு தேவையில்லாமல் அவளை வந்துட்டு அதை இதையும் சொல்லி அவன் மனசை மாற்றிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்மா வந்துட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரகுராம் வந்துட்டு யோசிக்க ஆரம்பிச்சிடாரு. ஆமாம் ஆமாம், நம்ம பத்மா சொல்கிறதும் உண்மை மாதிரி தான் தெரியுது. இவன் வந்துட்டு ஆல்ரெடி இவன் நல்லவனே கிடையாது, நம்ம தனா மனசை மாற்றி அவன் வந்துட்டு அவன் வழிக்கு கொண்டு போயிடுவான், இது வந்து நடக்கவே கூடாது அப்படின்ட்டு வந்து நம்ம ரகுராம் வந்து மனசில் நினைக்கிற மாதிரி இருக்குது. பத்மாவும் வந்துட்டு நிறையா வந்து சொல்லி விட்டுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவள் கதிர் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிடுவா. அப்புறம் வந்துட்டு நம்ம தனா வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்க மாட்டா, என்ன நான் சொல்கிறது உனக்கு புரியுதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்மாவும் சொல்கிற மாதிரி இருக்குது. இதை கேட்டதும் ரகுராம் வந்துட்டு அதே யோசனையில் வந்துட்டு அந்த இடத்த விட்டு அங்கிட்டு போயிடுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் தனா கிட்ட ரகுராம் வந்துட்டு நிறையா அந்த மேட்ச் சம்மந்தமான விளையாட்டு பொருளெல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. இதை பார்த்ததும் தனா வந்து ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தனா அப்படியே பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு தனா சொல்கிறாங்க, இல்லைப்பா நான் வந்துட்டு இந்த விளையாடுறதே வந்து உங்களுக்கு தெரியாது, நிறைய டைம் உங்களுக்கு தெரியாமல் தான் நான் விளையாடிட்டு இருந்தேன், இப்போ தான் உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்குது விளையாடிட்டு இருக்கேன், கண்டிப்பாக வந்துட்டு இதை ஏற்றுப்பீங்க அப்படின்னு வந்து நான் நினச்சி கூட பார்க்கலப்பா, இப்போ நீங்களே வந்துட்டு இதுக்காக வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனா வந்துட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரகுராம் வந்துட்டு சொல்கிறாரு, ஒரு பொண்ணோட ஆசையை நிறைவேற்றுறதானமா ஒரு அப்பாவோட கடமை, கண்டிப்பாக வந்துட்டு உன்னோட ஆசையை நான் நிறைவேற்றியே தீருவேன், நீ வந்துட்டு இந்த மேட்ச்சில் நீ தான் வந்துட்டு வின் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் வந்துட்டு தனாவுக்கு வந்துட்டு நிறைய என்கரேஜ் பண்ணுறாரு. இதை கேட்டதும் தனா வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரூமில் போய் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் நம்ம விளையாடுறதுக்கு வந்துட்டு நம்ம அப்பாவுக்கு தெரியாமல் எவ்வளோ மேட்ச்சில் வந்துட்டு நம்ம போய் கலந்துருக்கோம், அதை வின் பண்ணியிருக்கோம், அதை பார்த்து கூட சந்தோஷப்பட முடியாமல் கூட நம்ம அப்பாவுக்கு பிடிக்காது அப்படின்ற ஒரே காரணத்தினால நம்ம எவ்வளவோ வந்துட்டு சந்தோஷங்களெல்லாம் வந்து இழந்திருக்கோம். ஆனால் இப்போ வந்துட்டு அப்பாவே வந்துட்டு இதுக்காக வந்து சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறப்ப வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, இதுக்கு அளவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தில் வந்துட்டு நம்ம தனா வந்துட்டு யோசிச்சுட்ருக்காங்க. அப்புறம் கண் கலங்குற மாதிரி இருக்குது. இப்படியெல்லாம் அப்பா சப்போர்ட் பண்ணுவார் நம்ம நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனா வந்து கண் கலங்குற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கதிர் வந்து உள்ளே வராரு. உள்ளே வந்துட்டு என்ன தனா அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து கூப்பிட்றாரு. கூப்பிட்டதும் தனாவுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்ன தனா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அதை பற்றி சொல்கிறாங்க. இதை பார்த்ததும் கதிர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல தனா, எனக்கும் அதுதான் ஆசை, கண்டிப்பாக வந்துட்டு நீ வந்து இந்த மேட்ச்சில் நீ தான் வின் பண்ணுவ, எனக்கு அந்த நம்பிக்கை நிறையா இருக்குது. உன்னோட கெரியரை வந்து நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. என்ன நீ எப்போதுமே நீ வந்து விளையாடிக்கிட்டே இருக்கணும், சரியா? அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும், இதுதான் என்னோட ஆசையே, இதை எனக்காக நீ நிறைவேற்றுதானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து சொல்கிறாரு. இதை கேட்டதும் தனாவுக்கு வந்து எதுவுமே சொல்ல முடியலை. இவ்வளோ சப்போர்ட்டிவாக வந்து இருப்பான்னு நம்ம நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை கதிர், நான் எவ்வளோ உன்னை வந்து காயப்படுத்தியிருக்கேன், கஷ்டப்படுத்தியிருக்கேன், இதெல்லாம் கூட பெருசாக மனசில் வச்சுக்காம இப்போ கூட நீ எனக்காக யோசிக்கிறல்ல, என்னை மன்னிச்சிரு கதிர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு தனா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டது கதிர் வந்துட்டு, சேச்சா நான் இதை பற்றியெல்லாம் எதுவுமே யோசிக்கல தனா, நீ அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, நான் வந்து சந்தோஷமாக தான் இருக்கேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு தனா கிட்ட வந்து சொல்கிறாரு. தனாவால் வந்துட்டு கண் கலங்குது. அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஏன்னா கதிரை வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னு நினச்சி வந்துட்டு நம்ம தனா ரொம்ப வருத்தப்படுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உடனே வந்துட்டு பத்மா வந்துட்டு இதெல்லாம் வந்து பார்த்துட்ருக்காங்க. என்னன்னா இதை பற்றி அவகிட்ட பேசுனியா, நீ என்னமோ விளையாடுறதுக்கான பொருளெல்லாம் வந்து வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்க, நீ என்னதான் முடிவில் இருக்க, நான் சொன்னதெல்லாம் உனக்கு கேட்குதா இல்லையா, அதை பற்றி நீ யோசிச்சியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்மா கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம ரகுராம் சொல்கிறாரு, எனக்கு எல்லாம் தெரியும், நான் வந்து கரெக்டான ஒரு முடிவை தான் எடுத்திருக்கேன், நீ வந்து இதில் தலையிடாத, தேவையில்லாமல் இதை பற்றி ஆராயறதை விட்டுட்டு உன்னோட வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் வந்துட்டு அந்த இடத்துல வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. இதை கேட்டதும் பத்மா வந்துட்டு ரொம்ப யோசிக்கிறாங்க. என்ன பண்ணியிருப்பார் அண்ணன், எதுக்காக பண்ணியிருப்பாரு, எதுவும் பிளான் வச்சிருக்காரோ என்னன்னு தெரியலையே, நாம கிட்ட கூட சொல்ல மாட்டேங்கிறாரே அப்படின்னு வச்சுட்டு வந்துட்டு அவங்க வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு அப்புறம் அந்த இடத்த விட்டு போயிடுற மாதிரி தான் காமிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம புவனேஸ்வரியை காட்டுறாங்க. புவனேஸ்வரியும் பசுபதியும் பேசிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. சரி சரி போய் கார்த்தியை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியும் பசுபதியும் பேசிட்டு இருக்காங்க. அந்த ஜானகி எப்படியும் வெளில வந்துட்டா, அவளை வந்துட்டு கண்டிப்பாக நான் உள்ளே வைக்காம விட மாட்டேன், என்னால் வந்துட்டு அவள் நிறைய கஷ்டப்படணும், அவளை வந்து கண்டிப்பாக கஷ்டப்பட வைப்பேன், அது கார்த்தியை வச்சு தான் வந்துட்டு அதை எல்லாத்தையும் வந்து என்னால் வந்து சாதிக்க முடியும் அப்படின்னு வந்துட்டு நம்ம புவனேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த வீட்டில் வந்து அடைச்சி வச்சிருந்த இடத்துல வந்து போகிறாங்க. போயிட்டு நம்ம புவனேஸ்வரி வந்து பார்க்க போகிறாங்க. புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்துட்டு பார்க்க போகிறாங்க. டோரை திறந்து பார்த்தா அங்கே யாருமே இல்லை. இதை பார்த்ததும் புவனேஸ்வரி வந்து ஷாக் ஆயிடுறாங்க. என்ன கார்த்தியும் லிங்கமும் இங்கே தானே இருந்தாங்க, இப்போ காணுமே ஆளை, எங்கே போயிருப்பாங்க அப்படின்ட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம புவனேஸ்வரி. இவங்க வேற எங்கே போனாங்கன்னு தெரியலையே அப்படின்ட்டு உடனே வந்துட்டு லிங்கத்துக்கு கால் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. புவனேஸ்வரி உடனே வந்து கால் பண்ணுறாங்க. இதை வந்துட்டு லிங்கம் எடுக்கிறாரு. எடுத்து பேசிட்டு இருக்காரு. என்ன உங்களை வந்து நான் என்னோட அந்த வீட்டில் அடைச்சி வச்சிருக்க வீட்டில் வந்து தேடினா எங்கே போயிருக்கீங்க, இப்போ எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தோடய வந்து கேட்குறாங்க. பதறாதீங்க, பதட்டெல்லாம் படாதீங்க, நாங்கள் வந்துட்டு வேற வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் சொல்கிறாரு.
எதுக்காக இப்படியெல்லாம் ஒரு முடிவெடுத்தீங்க, எதுக்காக வந்து நீங்கள் வந்து இடத்த மாற்றுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புவனேஸ்வரி வந்து கேட்குறாங்க. மேடம் மேடம் அவசரப்படாதீங்க மேடம், நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் முழுசாக கேளுங்க. நானும் கார்த்தியும் அந்த வீட்டில் இருந்தப்ப வந்துட்டு அந்த கதிர் எப்படியோ மோப்பம் முடிச்சு கண்டுபிடிச்சி வந்துட்டான். அவனுக்காக தான் வந்துட்டு நாங்கள் வந்து வேறு வீடு மாறுற மாதிரி இருந்துச்சு. என்னது கதிர் வந்து வந்துட்டானா, கதிர் பார்த்துட்டானா உங்களை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புவனேஸ்வரி ரொம்ப அதிர்ச்சியில் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் மேடம், அவன் வந்துட்டு பார்த்துட்டான். அவன் பார்த்ததும் இல்லாமல் குருவை வேற கூட்டிகிட்டு வந்துட்டான். எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல, ஒரே பதட்டமாயிடுச்சு. அதனால என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நாங்கள் எஸ்கேப் ஆகி நாங்கள் வந்து இப்போ வேறு வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த அட்ரஸையும் கொடுத்து நேராக போயிட்டு பார்க்குறாங்க. என்ன தான் பண்ணுறது அந்த கதிரன்னு தெரியல. ஒரு பக்கம் மாயா வேற ஆல்ரெடி வந்து கார்த்தியை பார்த்து தொலைச்சிருக்கா. இப்போ உங்களை வந்துட்டு கதிர் பார்த்துருக்கான். மாற்றி சுற்றி சுற்றி அவங்க கண்ணிலே தான் நீங்கள் வந்து மாட்டிகிட்டு இருக்கீங்க, என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புவனேஸ்வரி வந்துட்டு ரொம்ப காண்டில் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இல்லை மேடம், அவங்க கண்ணில் படாமல் நாங்கள் எப்படியோ தப்பிச்சிட்டோம். ஆனால் நாங்கள் இருந்த இடத்த கரெக்டாக வந்து அந்த கதிர் வந்து கண்டுபிடிச்சிட்டான், கண்டுபிடிச்சி அந்த அதிகாரியும் கூட்டிகிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி சரி, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, இனிமையாவது அவங்க கண்ணில் படாமல் இருங்க சரியா, தேவையில்லாமல் அங்கே சுற்றுறது இங்கே சுற்றுறதுலாம் சுற்றிக்கிட்டு இருக்காதீங்க. அவன் வந்துட்டு சரியான ஒரு டேஞ்சரான ஆள். அவங்க வந்து அவன் கண்ணில் வந்து எதுவும் பிடிபட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு அது வந்து இது வீண் போகாது, மாறாது. தயவு செஞ்சு சொல்கிறேன், அவன் கண்ணில் படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன இது, இந்த மாயாவும் கதிர் தொல்லையும் தாங்க முடியல. ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு முடிவு கட்டினாதான் அடுத்து நம்ம அந்த ஜானகி குடும்பத்தை பழி வாங்கலாம், இல்லைன்னா நம்மளால் வந்து பழி வாங்க முடியாது. இவங்க எல்லாத்துக்குமே வந்து குறுக்க குறுக்க வந்து தடுத்துடுறாங்க, கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு முடிவு கட்டியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புவனேஸ்வரி வந்து பலமாக வந்து யோசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க அந்த இடத்துல. கார்த்தி வந்து நினச்சிட்ருக்காரு, எப்படியாவதும் அந்த தனாவை பழி வாங்கியே தீரணும். அவள் என்னென்ன பண்ணுறா, இப்போ அவள் புருஷன்கிட்டையும் சொல்லி இப்போ அவனும் வந்துட்டு நம்மளை தேடி வேற வந்திருக்கான். கண்டிப்பாக வந்துட்டு அவளை வந்து நான் பழி வாங்காமல் விட மாட்டேன். என்னை ஏமாத்தினவ நல்லாவே இருக்கக்கூடாது, அவளை நல்லா இருக்கவே நான் விட மாட்டேன், அவளுக்கு ஒரு முடிவு நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் வந்துட்டு தீவிரமாக யோசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம புவனேஸ்வரி மறுபடியும் நினைக்கிறாங்க, கண்டிப்பாக இந்த கதிருக்கும் மாயாவுக்கும் ஒரு முடிவு கட்டியே தீரணும். இவங்க அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா நாம் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு அவங்கள எதுவுமே பண்ண முடியாது, அவங்க கிட்ட கூட நெருங்க முடியாது, ஜானகி கிட்ட கூட நெருங்க முடியாது. அந்த ஜானகியும் அந்த ரகுராம் குடும்பத்தை நான் பழி வாங்கியே தீரணும். அதனால வந்துட்டு கதிரை மாயாவையும் ஃபஸ்ட்டு நான் ஏதாவது பண்ணணும். இவங்களை ஏதாச்சும் பண்ணால் மட்டும்தான் இவங்க வந்துட்டு அந்த விஷயத்தில் வந்து தலையிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புவனேஸ்வரி ஒரு முடிவு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம மாயாவை வந்து காமிச்சிட்ருக்காங்க. மாயா வந்துட்டு சீனுவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. சீனுவோட யூஸ் பண்ண பொருள் எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாங்க. அப்போ வந்துட்டு சீனுவோட சட்டையை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு ரொம்ப வந்துட்டு யோசிக்கிறாங்க. சீனுவை பற்றியே திங்க் பண்ணிகிட்ருக்காங்க. எப்படா நீ வரப்போகிற, உன்னை பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு யோசிச்சு எமோஷ்னலில் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சீக்கிரமாக வா, என்ன என் மேலே உனக்கு எவ்வளோ லவ் இருந்துச்சு, ஆனால் அதுவும் நான் ஒரு சின்ன தப்பு பண்ணேன், அதை போய் மனசில் வச்சுக்கிட்டு நீ அந்த லவ்வே வந்து தூக்கி போட்டுட்ட, என்கிட்ட வந்து ரொம்ப சண்டை போட்டு ரொம்ப வந்துட்டு கோவமாக நடந்துக்கிட்ட, இனி கண்டிப்பாக ஒரு நாள் என்னை வந்து புரிஞ்சுக்குவ, புரிஞ்சுக்கிட்டு என்னை தேடி நீ வருவ பாரு, அப்போ இருக்குடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி ஸோ பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த வீட்டில் உள்ள எல்லா திங்ஸுமே எடுத்து பார்த்துட்ருக்காங்க. நம்ம சீனு யூஸ் பண்ணது எல்லாமே எடுத்து பார்த்துட்டு அவங்க வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து லவ் பண்ண நாட்கள், அப்புறம் வந்துட்டு கல்யாணம் பண்ணது, அது எப்படி நடந்துச்சு எல்லாத்தையும் பற்றி அவங்க யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒரு ட்ரீம் மாதிரி போயிட்டுருக்கு. எல்லாத்தையுமே பற்றி யோசித்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த பக்கம் பார்த்தா தனா வந்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு தான் இருக்காங்க. கதிரை வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமே, ரொம்ப இது பண்ணிட்டோம், கண்டிப்பாக வந்துட்டு இனிமேல் நம்மளால் அவனுக்கு எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது, இனிமேல் இருக்கிற நாள் ஃபுல்லாக அவன் வந்து ஹாப்பியாக தான் இருக்கணும், ஏன்னா என்னால் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டான், இனிமேல் வந்துட்டு இனி வந்துட்டு அவன் எந்த கஷ்டமும் படக்கூடாது, அவன் இருக்கிற நாள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் நான் நடந்துப்பேன், அவனை சூழ்நிலையிலையும் நான் வந்து அவனை வந்து கஷ்டப்படுத்த மாட்டேன், இனிமேல் அவனுக்கு நான் வந்துட்டு ஹாப்பியை மட்டும்தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனா வந்துட்டு யோசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. கதிரும் ஒரு பக்கம் அப்படி தான் யோசிச்சுட்ருக்காரு, தனா எவ்வளோமோ கஷ்டப்பட்டா, இனிமேல் அவள் எந்த கஷ்டமும் படக்கூடாது அப்படின்னு. இதோட வந்துட்டு இந்த ப்ரோமோவை முடிச்சிடறாங்க.